வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா ஆகிய நானும், புனர்வாழ்வளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட நபர்களின் ஒன்றியத்தின் தலைவர் கந்தசாமி இன்பராசா ஆகிய நானும் இன்று தாயத்திலிருந்து ஒரு செய்தியை விட விரும்புகின்றேன். இந்த செய்தியானது வந்து உண்மையிலே ஒரு மிக மனவேதனைக்கு உள்ளடக்கப்பட்ட ஒரு ஒரு செய்தி. உண்மையிலே இந்த செய்தி வந்து தாயத்தில் உள்ள புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி சார்பாகவும் தாயத்தில் உள்ள மாவீரர் மாவீரர்கள் மக்கள் சார்பாகவும் இந்த செய்தியை புலம்பெயர்ந்த தேசத்தில் உள்ள அறிவுமணி சுவிஸ் இளங்கு இளங்குண்டுவன் இளங்குண்டுவன் சுவிஸ் சங்கீதன் தும்பன் புலவர் இவர்களுக்கு இவர்களுக்கான ஒரு கண்டன செய்தியாக தான் இந்த தாயத்திலிருந்து விடுற விடுற செய்தி இது. உண்மையில் அன்பார்ந்த மக்களை, புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற மக்க மக்கள், அதை விட சுவிஸ் வாழ் மக்கள் இதை புரிஞ்சு கொள்ளணும். என்னென்னா எங்களோட வேதனை, வலிகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், நஷ் நீங்கள் நஷ்டத்தில் பங்கு பெற்றாடி எங்களோட கஷ்டத்தில், எங்களோட வேதனையில், எங்களோட கண்ணீரில் நீங்கள் பங்கு பெற்றணும் புலம்பெயர்ந்த மக்கள். அதுலேயும் சுவிஸ் வாழ் மக்கள் இதை விளங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. உண்மையிலே எதிர்வரும் ரெண்டாம் தேதி ஆவணி ரெண்டு, எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி எமது தேசிய தலைவர் அவர்களுக்கு விளக்கேற்ற போயினமாம். அப்போ இந்த இதுக்கான கண்டன செய்தி தான் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியாகிய நாங்கள் விடுறோம். தாயத்திலிருந்து ஒட்டுமொத்த போராளிகள் சார்பிலும் ஒன்றை மட்டும் மக்கள் விளங்கிக் கொள்ளணும், மக்கள் விளங்கிக் கொள்ளணும். உங்களுக்கு இந்த சங்கீதன், இளங்குண்டுவன், மற்றது தும்பன், புலவர், அறிவுமணி இவர்களுக்கு செருப்பால் அடித்து அனுப்பணும். புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற மக்கள் செருப்பால் அடிக்கணும். இவர்கள் யார்? இவர்கள் அஞ்சு பேர் இருந்தானா எங்களுக்கு எங்களோட தேசிய தலைவரால் வளர்க்கப்பட்டவர்கள். ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். என்ன காரணம்னா நான் கேட்குறேன், இள என்ன அறிவுமணி, இளங்குண்டுவன், சங்கீதன், புல தும்பன் புலவர் அவர்களிடம் நான் கேட்குற கேள்வி என்னவென்றால், உண்மையில் நீங்கள் உங்கள் நாலு பேரிடமும் நான் கேட்குற கேள்வி உண்மையில் என்ன காரணம்னா, நீங்கள் யார், நீங்கள் யாருன்னு முதல் அடையாளப்படுத்தணும். முந்தைய ஒரு காலத்தில் விடுதலை புலிகளாக இருந்த வரலாறு இருக்குது. விடுதலை புலிகளாக விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்தவங்கள் கருணா இருந்தது, புள்ளியாக இருந்தது, ஏன் மாத்தையாக இருந்தது, ஏன் புலத்தில் நியாயமான பேர் இயக்கத்தால் கலை கலைச்சி விடப்பட்ட ஆட்கள் இருந்தவங்க. அதில் ஒரு ஆட்கள் நீங்களாக இருக்கலாம். இருந்தும் அதை விட அது ஒரு அது ஒரு புறம் இருக்கட்டும். உங்களுக்கு யார் ரெண்டாம் தேதி எங்களுடைய தேசிய தலைவருக்கு விளக்கேற்றதுக்கு உங்களுக்கு யார் அனுமதி தந்தது? நீங்கள் ஏன் பறக்கின்றீர்கள்? ஏன் உங்களுக்கு விளக்கேற்றணும் என்ற ஒரு அவசரம் என்ன காரணம்? தலைவர் இருக்கு இல்லைன்றது அது பிறகு, அது மக்கள் ஏதோ என்ன சொல்லுது, இருந்தால் தலைவன் இல்லையென்றா இறைவன் என்று மக்கள் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் இன்றைக்கும் தலைவர் வந்தால் ஏற்றுக்கொள்கிற அளவில் இருக்கின்றார்கள். இனி தலைவர் வந்தாலும் ஒட்டுமொத்த நாடும் அதாவது ஜோசி ஒட்டுமொத்த இலங்கை உட்பட ஏனைய நா சர்வதேச நாடுகளும் த தலைவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதாவது இனிமேல் ஒரு ஆயுத போராட்ட ரீதியாக அவர் வரப்போறல. அப்படி தான் வந்தால் கூட ஆயுத போராட்ட ரீதியாக வரப்போறல. ஏன்னா அவர் வயசு கால நேரம் எல்லாம் முடிஞ்சு நம்ம என்ன என்ன முடிஞ்சான்னு சொல்லி எல்லாம் ஒரு என்ன ஒரு லிமிட்டுக்கு வந்துட்டு ஆயுத போராட்டம் அது ஒரு காலம் முடிஞ்சு இனி அரசியல் ரீதியான ஒரு போராட்டத்துக்கு அவர் தலைமை தாங்கணும். ஏன்னு சொன்னால் எல்லாரும் வேண்டுதலும் அப்படித்தான். ஏண்டா எங்களோட ஒட்டுமொத்த நாற்பதாயிரம் மாவீரர்களும் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்களும் உங்களை சங்கீதன், இளங்குண்டுவன், என்ன அறிவுமணி, தும்பன், புலவரை நம்பி போராடலை, எங்கட தேசிய தலைவரை தான் நம்பி போராடினது. அப்போ அவர் வந்து பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. சரி, அவர் பதில் சொல்லாட்டி அவர் புள்ள பதில் சொல்ல வேண்டிய இருக்குது, அது தேவையில்லை. சரி, ஓகே, தலைவர வழியில் நாங்கள் விடுவோம். அப்போ உங்களோட வழிக்கு நாம் பார். சரி, அண்ணன் இருக்கா இல்லையா, அண்ணோட குடும்பம் இருக்கா இல்லையா, அது ஒரு புறம் இருக்கட்டும். உங்களை யாரும் விளக்கேற்ற நீங்கள் அனுமதிக்கிறீங்க? விளக்கேற்ற ம மட்டுமில்லை, உங்களை என்ன நீங்கள் கேட்கின்றீர்கள். சங்கீதன் கேட்குறார் விளக்கேற்றுறதுக்காக ரெண்டாவது பத்தாயிரம் பேருக்கு மேற்பட்டவங்களை ஏனைய நாடுகள்லேருந்து தாங்கள் கொண்டு வரணும் அந்த இடத்துக்கு. அதுக்கு நிதி பற்றாக்குறைவாக இருக்கான். அடே, உங்களுக்கு என்னடா நிதி? நீங்கள் கடைசியில் என்ன வரலாற்று மையம் என்று சொல்லி உருவாக்கி அதுக்குள்ளே தும்பன், புலவர், சங்கீதன், என்ன எங்கள் என்ன கன பேர் அதுக்குள்ளே என்ன பேர் அந்த சிறுத்தையிலேருந்து கல கலைச்சி விடப்பட்ட நிருவன் நிருவன் அப்படி கொஞ்சம் பேர், புலேந்தியமாண்ட தம்பி வினோத், அப்படி ஒரு சுக்குலா அந்த மாத்தியான இருக்க க கலைச்சி விடப்பட்ட அப்படி ஒரு கொஞ்சம் குழுக்கள் இருந்து அந்த எர்ணபாலையில் அந்த ரெஜி, அப்போ அப்படியான ஒரு கொஞ்சம் பேர் இருந்து அந்த பிரித்தானியா துயிலும் இல்லத்திலிருந்து உழைச்சி கொண்டிருந்தீர்கள். கொத்தரோட்டி காசு அந்த க மாவீர துயிலும் இல்லம் நடைபெறும் நேரத்தில் வந்து அந்த வளாகத்துக்குள்ளே கடை போடுறதுக்கு அதுக்கு வரி, காத்திய பூ விற்கிறது, ஏனே ஏனே என்ன சாமான் விற்றாலும் அந்த மாவீர நாளைக்கு பிஸ்னஸ் தான் செய்கிறீங்க. ஆ நீங்கள் செய்கிற முழுக்க பிஸ்னஸ். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். அப்போ கடைசா வரலாற்று மையத்துக்கு கொஞ்சம் காசு நிதி செய்கிறதில்ல. நான் ஒரு கட்டத்தில் அந்த சேக்குலர் விட்டேன் நான் ஊடகத்தில், அதாவது ஒவ்வொரு வருஷத்துக்கும் இவ்வளவு காசு இந்தந்த நாட்டிலேருந்து வரலாற்று மையத்துக்கு போகுதுண்டு. அப்போ மக்கள் நலம் காப்போம்னு சொல்லி உருவாக்குனாங்களே, அதெல்லாம் அது சரி, மக்கள் மக்கள் மத்தியிலே விரட்டி அடிக்கப்பட்டு தாயத்தில் இப்போ இல்லை. இப்போ ஒரு புது நடைமுறை கொண்டு வருகின்றார்கள். தலைவருக்கு விளக்கேற்றி போட்டு புது தலைவரை உருவாக்க போகிறீங்களா? யாரா புது தலைவர்? ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம், புலம்பெயர்ந்த மக்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த சங்கீதன், புலவர், அறிவுமணி, இளங்குட்டுவன் எல்லாருக்கும் என்ன நான் ஒரு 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 விடயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்னன்னா, இந்த தாயத்தில் யுத்தம் முடிஞ்சு நாங்கள் சரணடையில்லை, பன்னிராயிரத்தி சொச்ச பேரும் விடுதலை புலிகள் இயக்கத்தில் ஒரு நாள் இல்லை ஒரு மணித்தியாலம் இருந்தாலும் வாங்கல்னு சொல்லி எருணப்பாளையால் வந்தார்கள். ஏன் கிளிநொச்சி விடுபட்டு போக்குள்ளே சனங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போராளிகளும் சனங்களும் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு போய் கொண்டிருந்தது. கிளிநொச்சியிலேருந்து போனாக்களையும் அப்படி தான் கூப்பிட்டு இருந்தோம். இயக்கத்தில் இருந்தாக்கள் வாங்க, ஐம்பது பேர் நூறு பேர் சனம் போனால் இல்லை ஆயிரம் பேர் போனாலும் கூப்பிட்டு இருந்தோம். அதே மாதிரி தருமபுரத்துலேருந்து போனாக்களையும் அப்படி தான் கூப்பிட்டு இருந்தோம். இயக்கத்தில் ஒரு நாள் கூட இருந்தால் வாங்க புனர்வாழ்வு மூன்று மாதம், இல்லை என்றால் நாங்கள் பிடிச்சா இருபது வருஷம். அதே மாதிரி இட என்ன சுதந்திரபுரத்துலேருந்து போனாக்களையும் அப்படி தான் இராணுவம் கூப்பிட்டு எடுத்தது. எர்ணப்பாலேருந்து போனாக்களையும் அப்படி தான் கூப்பிட்டு எடுத்தது. மாத்தலேருந்து போனாக்களையும் அப்படி தான் கூப்பிட்டு எடுத்தது. முள்ளிவாய்க்கால்லேருந்து போனாக்களையும் அப்படி தான் கூப்பிட்டு எடுத்தது. கூப்பிட்டு எடுத்து தான் ஒரு நாளில் ஒரு மணத்தால இயக்கத்தில் இருந்தாலும் இயக்கத்தில் இருந்தார்கள் வாங்கன்னு சொல்லி இலவச பண்ணி தான் கூப்பிட்டு எடுத்தவன். அது இயக்கத்தில் இருந்தவங்களும் ஒட்டுக்குழுக்களும் சேர்ந்து தான் இலவச பண்ணி கூப்பிட்டு எடுத்தது. நீங்கள் வராட்டி நாங்கள் கூப்பிட்டு வந்தால் மூன்று மாதம், இல்லையெனில் நாங்களா பிடிச்சால் உங்களுக்கு இருபது வருஷம் தண்டனை பிரவணம்னு சொல்லி கூப்பிட்டார்கள். அதுக்கு நாங்கள் எல்லாரும் போனோம். நாங்கள் க யுத்த காலத்திலேருந்து காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து எங்களோட போராட்டத்தை அழித்து தலைவருக்கு துரோகம் செய்து போகல. யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு எங்களோட தலைமை இங்கே என்ன நடந்தது, எது நடந்தது, எப்படி நடந்தது என்று எதுவுமே தெரியாத நிலைமை தான் எங்களோட போராளிகள் அனைவரும் தங்கட தங்கட மனைவி, பிள்ளைகள், குடும்பம், அம்மா, அப்பா எல்லாரோடையும் போனார்கள் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு. இதுதான் நடந்த உண்மை. ஆனால் அந்த நேரத்தில் யாருக்கும் என்ன நடந்தது கடைசி டைமில் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, பத்தொன்பது விடுவோம், பதினெட்டு, மூன்று நாள் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு கடைசி டைமில் என்ன நட நடந்தது யாருக்குமே தெரியாது. ஆனால் இங்கே வந்துட்டு பதினாலாம் தேதி ஒருவன் அன்னையோட இருந்தன்றான், பதிமூன்றாம் தேதி ஒருவன் அன்னையை கண்டன்றான், பதினாலா பதினஞ்சாம் தேதி ஒருவன் கண்டன்றான், பதினாறாம் தேதி ஒருவன் கண்டன்றான், பதினேழாம் தேதி ஒருவன் கண்டன்றான், பதினெட்டாம் தேதி கடைசி யுத்தத்தில் ஒருவன் கண்டன்றான். அது எங்களுக்கு தேவையில்லை. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். அன்னை இருக்காரா இல்லையான்றதும் தேவையில்லை. இப்போ அன்னைக்கு விளக்கு கொளுத்துறதுக்கு அருகதையற்றவங்கள் இந்த தும்பன், அறிவுமணி, இளங்குண்டுவன், சங்கீதன் இவங்கள் யார் என்றால் இந்த தும்பன் என்றவர் வந்து இயக்கத்தால் ஒதுக்கப்பட்டாள். இயக்கத்தில் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு த கடல் புலியால் தாக்குதல் பட இங்கே சொல்லி மூதூர் பொறுப்புக்கு விட்டது. நாங்கள் இருக்கக்குள்ள திருவண்ணாமலை மாவட்டத்தில் அங்கே வந்து கரக்கடை சென்னையில் ஒரு ஒரு பொம்பளை பிரச்சனையில் அவர் வந்து பொம்பளை பிரச்சனை பட்டுட்ட இது என்னண்டா இயக்கத்தில் இருந்தவங்க ஒழுக்கக்கேடுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது, இயக்கத்தில் இருந்தவங்க இப்படியான இதில் ஈடுபட்டிருக்காங்கன்னு நினைக்கக்கூடாது. இயக்கத்தை இயக்கம் என்றாப்புல கடவுளால் உருவாக்கப்பட்ட மனிதர்கள் அல்ல. கடவுளுக்கும் கல்யாணம் இருக்குது, ஆ கடவுளுக்கும் பெண்ணாசை இருக்குது, அது மனுஷனுக்கு இருக்குது. ஏன் எங்களோட போராட்டத்தில் எங்களோட தலைவருக்கு வெளி நான் வெளிநாட்டிலேருந்து ஒருவன் கட்டுரைகள் இருந்தவன் பொம்பளை பிரச்சனை வரும் ஏண்டா போராளிகள் அவங்க ஆம் மனிதர்கள். அப்போ அந்த அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து அவங்கள இயக்க உங்களோட இயக்கத்தில் மரண தண்டனை கொடுக்காம கலைச்சி விடுங்க, அல்லது தண்டனையை கொடுத்து பனிஷ்மெண்ட்டை கொடுத்து அவங்கள திருத்தி எடுங்க என்று சொல்லி ஒரு சேக்குலர் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டே வந்துட்டு அதன் அடிப்படையில் இந்த தும்பன் புலவர் என்ற மன லண்டனில் இருக்கிறான். இவனுக்கு என்ன நடந்ததுன்னா இவன் கரக்கடை சென்னையில் இலக்கந்தையில் இலக்கந்தையில் தான் வண்டி வேஸ், கடப்புலிகளில் வண்டி வேஸ். அங்கேருந்து மோட்டார் சைக்கிளை கொண்டு ஒரு இடத்துல விட்டுட்டு தவண்டு தவண்டு போய் ஒரு பொம்பளை பொம்பளை பிரச்சனை பட்டுட்டான். அப்போ அதை விசாரணை அடிப்படையில் அது சொர்ணமனை தெரிய வந்து எஸ் ஒன்னைக்கு அறிவித்து உடனே அவனுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்க சொல்லி, அந்த பிரச்சனைப்பட்ட பிள்ளையை கட்டி கொடுக்க சொல்லி இவர் வேண்டாமன்ட்டுட்டார். வேண்டாமன்னோடனே உடனே சூ சூசை என்ன பனிஷ்மெண்ட்டில் விடத்தீவுக்கு மன்னாருக்கு அனுப்பினேன். மன்னாருக்கு அனுப்பின நேரத்தில் தான் இந்த தும்பன் துளைவர் என்ன புலவர் வெடி புலவர் என்ற புலவர் வந்து அந்த நேரத்தில் தண்டை காலுக்கு தானே சுட்டு போட்டு பின்னுக்கு வந்தவன் பயத்தில், என்ன சண்டையில் கொண்டு விட்டுருக்கு தான் செத்துருவன் என்ற பயத்தில். அப்படியான அப்படியான தும்பன் இன்றைக்கு விளக்கேற்றலாமா? மக்களே கேளுங்க. அப்படியான தும்பன் கடைசியாக வந்து என்ன செய்தாங்கன்னா, தடுப்புக்கு இராணுவத்தோட வந்ததுக்கு பிறகு பம்ப மடுவில் இருந்து கிளச்சஸோட இருந்தவன். நாங்கள் நாலு ரெண்டு கை ரெண்டு கால் உள்ளுக்குள்ளே அங்கவினப்பட்டாலும் உடம்புல வெளியில் ரெண்டு கையும் ரெண்டு காலும் நல்லா தெரியுது. அப்படி இருக்கக்கு எங்களை வந்து வவுனியாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு காய்ச்சல் வருத்தம் மட்டும் கொண்டு வராங்க. விலங்கு போட்டு தான் புணைச்சு கொண்டு வராங்க நெழுக்குளத்துலேருந்து. அந்த நேரத்தில் கூட நாங்கள் பாஞ்சு ஓடையலாம், முழு மனுஷனாக இருக்கே பாஞ்சு ஓடையலாம். தும்பன் கிளச்சஸோட இருந்து தப்பி த தப்பி ஓடணுன்னா நீங்கள் நம்புறீங்களா மக்களே? இராணுவத்துக்கு காட்டி கொடுத்து எங்கட டம்முகள் எல்லாம் எடுத்து கொடுத்து தளபதி மாரை காட்டி கொடுத்து போட்டால் தும்பன் இராணுவத்தால் அனுப்பப்பட்டால் அரச புலனாய்வாளரை. அது ஒரு புறம் இருக்குது. இந்த சங்கீதம் புலனாய்வுத்துறையில் இருந்தவன். இந்த சங்கீதம் வந்து இன்றைக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிறான்டா எப்படி இருந்தவன்? சாதாரணமான ஒரு போராளி தடுப்பில் இருந்து வந்து போன உடனே இங்கே விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்த நீங்கள் இப்போ வெளிநாடு போகல என்ன காரணம்னு கேட்டு மறைக்கிறான். அப்போ இன்றைக்கு சங்கீதன் சில சில பொறுப்புகளில் புலனாய்வுத்துறையில் இருந்தது, பனிஷ்மெண்ட்டில் தள்ளப்பட்டால். அப்போ அவர் வந்து இன்றைக்கு லண்டனுக்கு போயிருக்காண்டா எப்படி போயிருக்கார்? அரச புலனாய்வாளர்களில் உதவியுடன் அரச புலனாய்வாளர்களுக்கு சகலதையும் காட்டி கொடுத்துட்டு புலத்தில் போய் வேலை செய்கிறேன்னா சங்கீதம் போனேன். அதே மாதிரி இள இளங்குண்டு குண்டுவன் இளங்குண்டுவன் ஆறு இளங்குண்டுவன் சொல்கிறான், அன்னையோட இருந்தேன், சமைச்சு கொடுத்தேன், அதை செய்தேன் இதை செய்தேன்ன்றான். அப்போ அவன் போயிருக்கான்டா இன்றைக்கு புலத்தில் போயிருக்கான். அதே மாதிரி அறிவுமணி. அப்போ இவங்கள் எல்லாரும் அரசாங்கத்துக்கு வேலை, அரச புலனாய்வாளருக்கு வேலை செய்கிறார்கள் தான். இப்போ அன்னைக்கு விளக்க குளத்தை விளக்கிறாங்க. அன்னை இருக்காரா இல்லையன்றது ரெண்டாவது பட்சம். சூஸ்வால் மக்களை உங்கள்கிட்ட மிகப்பெரிய தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிற நாம் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக கட்சியின் செயலாளர் நாயகம் மட்டும் இல்லை, புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட ஒன்றியத்தின் தலைவராகவும் இன்றைக்கு நாங்கள் யுத்தம் எப்போ இயக்கத்துக்கு கண்டு வந்தோமோ அண்டையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் இந்த நாட்டிலே இருக்கிறோம். புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு வந்து இந்த நாட்டில் இருக்கிறோம். நீங்கள் அன்பான மக்களே, புலம்பெயர்ந்த மக்களே அனைவரும் தாயத்தின் போராளிகள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன் உங்கள்கிட்ட என்ன, நீங்கள் உதவி செய்யாட்டியும் ஒத்திரம் செய்யாமல் இருங்கள். நீங்கள் எங்களை தகரி போட்டு மிதிச்சிட்டீங்கள் எல்லாரும். புலம்பெயர்ந்த மக்களை உங்கள்கிட்ட கேட்குறேன், இந்த சங்கீதம் புலவர் இளங்குண்டுவன் அறிவுமணிக்கு பின்னால் போய் எங்கட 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 தேசிய தலைவரை கொச்சப்படுத்த வேண்டாம். அதே மாதிரி எங்கட போராட்டத்தை கொச்சப்படுத்த வேண்டாம். எங்கட மாவீரர் எங்களை தான் கொச்சப்படுத்திட்டீங்க. இராணுவத்திலேருந்து பன்னிராயிரத்தி அறுநூற்றி சொச்ச பேர் வந்ததுக்கு இன்றைக்கு வரைக்கும் அரசியல் ரீதியாக வளர இல்லாமல் இருக்குது. ஏன்னா புலத்தில் இருநூற்றி பதினேழு அமைப்புகளுக்கிட்ட இருக்கிறீங்க. நாங்கள் புலியண்டு வளர்ந்தால் அரசியலுக்கு வந்தால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை. புலிகளில் பணத்தை கொண்டு வரணும், புலிகளில் இதுகளை கொண்டு வரணும், எல்லாம் அவங்க கேள்வி கேட்பாங்கன்ட்டு. அதை எங்களுக்கு தான் நீங்கள் துரோகம் செய்யிட்டீங்க, எஞ்சிய போராளிகளுக்கு, உயிரோடு இருக்கிற எங்களுக்கு. ஆனால் மாவீரர்களுக்கும் தலைவருக்கும் தயவு பண்ணி ப்ளீஸ் பண்ணி கேட்குறேன், துரோகம் செய்யாதங்க. நீங்கள் உங்களோட உடந்தைகளுக்கு பின்னால் போகாதுங்க. ஒரு ரூபா காசு கூட இந்த சங்கீதம் புலவராக்களுக்கு கொடுக்காதங்க விளக்கேற்றுறதுக்கு. இவங்களை செட்டுப்பால் அடித்து விரட்டி அடியுங்க அந்த இடத்துல இருந்து. ஏன்னு சொன்னால் இந்த விளக்கேற்றக்கூடிய தகுதி உடையவர்கள் நாங்கள். என்னென்னா பன்னிராயிரத்தி அறுநூற்றி சொச்ச போராளிகளும் இன்றைக்கு உங்களுக்கு ஆயுதம் ஏந்தி போராடின மட்டும் இல்லை, எங்களோட மக்களுக்காக ரெண்டு வருஷம் மூன்று வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இன்றைக்கும் வராமல் இருக்கிறான் தடுப்பில், புனர்வாழ்வில், வெறிக்கடையில், பூசாவில். அப்படி இன்றைக்கு உங்களுக்கு தண்டனை செய்துட்டு வந்த நாள் எங்களுக்கு தான் உறுத்து. கடைசி யுத்தத்திலிருந்து வந்த போராளிகளாக இருந்தால் இன்றைக்கு தும்பம் புலவராக்கள் மைனாங்க வெளிநாட்டில் இல்லை, இஞ்சான் இருக்கிறோம். நாங்கள் தான் இன்றைக்கு அடையாளப்படுத்தி புலி என்று நிற்கிறோம். புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலி என்று நாங்கள் தான் விளக்கேற்றணும். அண்ணன் இருக்கா இல்லையான்னு சொல்ல வேண்டிய ஆட்கள் நாங்கள். ஏன்னா கடைசி யுத்தத்தில் நாங்கள் இருந்து வந்தாங்க. சரி, ஆற பிடிச்சவன் அரசாங்கம், ஆற பிடிச்சவன் இயக்கத்தில் இருந்தாக்கள் வாங்க, இயக்கத்தில் இருந்தாக்கள் வந்து என்ன புனர்வாழ்வுக்கு போகலாம்னு இலவச பண்ணி அறிவிச்செடுத்தோம். புனர்வாழ்வு கொடுத்தா ஆருக்கு? கடைசி யுத்தத்திலேருந்து வந்தாக்கள் தானே புனர்வாழ்வு கொடுத்தோம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு புனர்வாழ்வு கொடுத்தோம். ஆ வெளிநாட்டில் இருந்த கேபி கூட காட்டி கொடுத்துட்டு வந்து புனர்வாழ்விலையா இருந்தவர் வாரம். வெளிநாட்டில் இருந்தவங்களை எல்லா அரசாங்கத்தோட இருக்கிறாள், எல்லாருக்கும் இல்லை, தொப்பி அளவான ஆக்கள் போடலாம். அப்போ அவங்களும் இல்லை. ஆனால் நாங்கள் தான் வேதனையை அனுபவிச்சு வந்தோம். இன்றைக்கு எங்களுக்கு தான் தாயத்தில் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலி என்று உரிமை கூறி நிற்கிறபடியாக எங்களுக்கு தான் உருத்து. அன்னைக்கு விளக்கு கொளுத்துறதா விளக்கு கொளுத்துறலையா, அன்னை இருக்கா இல்லையான்னு சொல்கிற உருத்து எங்கட தாயத்தில் உள்ள அனைத்து போராளிகளுக்கும், புனர்வாழ்வு பெற்று வந்த போராளிகளுக்கு தான் உருத்து இது. அதுக்காக புனர்வாழ்வு பெறாத போராளிகளை ஒதுக்க இல்லை நாங்கள். என்னத்துக்குன்னா அடையாளத்தோடு நிற்கிறதுக்காக எங்களுக்கு உத்தியோகபூர்வமாக நாங்கள் அறிவிக்கலாம் இருக்கா இல்லையா என்றது. ஏன்னா நாங்கள் தானே பன்னிராயிரத்தி சொச்ச பேர் வடிகட்டி எடுத்தவன். அப்போ இறுதி சுத்தம் முடிஞ்சு வந்தாக்கள் எங்களுக்கு தெரியாது. இந்த இளங்குண்டோ நான் அறிவுமணி இவங்களுக்கு தெரியும். இவங்கள் இராணுவத்தால் அனுப்பப்பட்டார்கள். இறுதி சுத்தம் முடிஞ்சு வந்தாலும் காட்டி கொடுத்து டம் எடுத்து கொடுத்து எத்தனை எங்களோட கரும்புலி பொம்பளை பிள்ளைகளை காட்டி கொடுத்து கரும்புலி போராளிகளை காட்டி கொடுத்து போட்டு வந்தார்கள் தான் இந்த என்ன பேர் சங்கீதன், இளங்குண்டுவன், அறிவுமணி, இந்த தும்பன் என்ற புலவர் எல்லாரும் காட்டி கொடுத்து போட்டு வந்து இன்றைக்கும் அரச புலனாய்வாளர்களுக்கு வேலை செய்கிறாங்க. ஆ என்ன தேவை இருக்குது இப்போ விளக்கு கொளுத்துறதுக்கு? எச்சரிக்கிறேன், இந்த சங்கீதன், இளங்குண்டுவன், புலவர் அவர்களே உங்களுக்கு கடுமையாக எச்சரிக்கிறோம். தாயத்தில் இந்த புலி புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் ஆகிய நாங்கள் உங்களுக்கு இங்கே தாயத்தில் வந்தால் உங்களுக்கு உங்களுக்கு கள்ளட்டி மக்கள் செருப்பால் அடிக்கும், உங்களோட உறவுகளுக்கு அடிக்கும். நீங்கள் விளக்கு கொளுத்துனா தாயத்தில் உள்ள உறவுகளுக்கு மக்கள் அடிப்பாங்க. இப்போ நாற்பதாயிரத்தி சொச்ச மாவீரர்களை பெற்றோர்களும் எழுந்தாங்கண்டா நீங்கள் செத்தீங்க. உங்களோட குடும்பம் வெளிநாட்டில் கூட நீங்கள் செத்தீங்க. ஒரு வெளிநாட்டில் கூட எங்கேயுமே இருக்க இயலாது. மக்கள் கிளந்து எழும்பு எழும்புவாங்கள்ண்டா விளங்கிக்கொள்.
சங்கீதன், புலவர், இளங்குண்டுவன், அறிவுமணி, நல்ல மணி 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 கோயிலில் மணி ஆட்டுற மாதிரி அங்கே போய் விளக்கேற்ற இயலாது. நீங்கள்லாம் யாருக்கு கதை விடுறீங்க? எங்கடா நீங்கள் போராடினீங்க? என்ன செய்தீங்க? அப்போ என்னன்றா உங்களுக்கு புனர்வாழ்வு அளிக்காம அரசாங்கம் அனுப்புனது? கேட்டாக்களும் ஓடிட்டீங்க. எதால ஓடுனீங்க? ஏர்போர்ட்டில் ஓடுனீங்களா? ஆ எதால ஓடுன நீங்கள் சொல்லுங்க. எதால? கடலால் ஓடுனீங்களா? மன்னாரால்? இவ்வளவு நேவி பாதுகாப்பு இருக்க என்னடா நீங்கள் யாருக்குடா நீங்கள் கதை விடுறீங்க? சங்கீதன், புலவர், அறிவுமணி, இளங்குணம் பைத்தியமாக்க கூடாது. உங்களுக்கு சொல்லி கிடக்கு, லண்டன்லேயே சுவிஸ்லேயே நீங்கள் இருந்தால் மக் அங்கேயும் இருக்கிறாங்க போராளிகள். இன்றைக்கு எவ்வளோ பேர் இன்றைக்கு எங்களோட இடத்து கதைக்கிறாங்க. இன்பராசா என்ன செய்கிற நாங்கள் இப்படியெல்லாம் வேதனையாக இருக்குது. நான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை. அந்த இடத்துக்கு வந்து விளக்கு கொளுத்தவர் செருப்பால் அடிங்க, அதை மட்டும் செய்யுங்க. மல்லாடி மக்களை அடிக்க வைங்க, அவ்வளவு காணும். செருப்படி கொடுத்து மக்களால் கலைக்கப்படுவீங்கன்றதை நான் இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கடுமையாக எச்சரிக்கிறேன். தாயத்தில் உள்ள போராளிகள் சார்பிலும் தாயத்தில் உள்ள மக்கள் சார்பிலும், குறிப்பாக விசேடமாக மாவீரர்கள் பெற்றோர்கள் சார்பிலும் இந்த தலைவருக்கு விளக்கேற்றுறதை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். இவங்களை இவங்கள் தாயத்துக்கு மறையெல்லாம் புலத்திலையும் இருக்கையில் அவங்களை இந்த சங்கீதம் குழுக்களை, சங்கீதம் தும்பன் புலவர் குழுக்களை தான் புலத்தில் கூட மக்கள் இருக்க விடக்கூடாது. ஆ உங்க உங்களோட புள்ளையில திறமையில புலவர் புள்ளையோட திறமையை பார்த்து ரசிச்ச வேண்டாம், வேதனை சந்தோஷப்பட்ட வேண்டாம். என்ன மாதிரி வளர்ந்துருக்கான், நல்ல ஆங்கிலம் பேசுகிறான், நல்ல கெட்டிக்காரன், அடுத்த தலைமுறைக்கு இவங்களோட பிள்ளைகள் தான் எங்களுக்கு ஒரு அரசியல் ரீதியான விடுதலையை பெற்றுத்தரும். புலவர் புள்ள, சொர்ணமன்ற பிள்ளைகள், அப்படி இப்படியான பிள்ளைகள் தான் எங்களுக்கு ஒரு வரலாறை கொண்டு வரும், நல்லா படிச்சுட்டுகள் என்று சந்தோஷப்பட்டு நான். ஆனால் நீங்கள் செய்கிற துரோகம், இன்றைக்கு செய்கிற தும்பன், நீ செய்த நீ மன்ன நீ இந்தியாவில் போயிருந்தோம் உன்னை ஒய்ஃபுக்கும் மண்ணெண்ணையும் ஊற்று, நீ கொல்ல வழிக்கிட்ட நீ உன்னை ஒய்ஃபை விளங்கிட்டா தும்பன். நீ விளையாட்டு காட்டக்கூடாது சரியா? நீ முழுக்க உன்னை வரலாறு முழுக்க தெரியும். நாங்கள் என்னத்தை கத்துனாலும் என்ன செய்ய தாயத்திலேருந்து குரல் கொடுக்குறோம், அரச சட்ட திட்டத்துக்கு அமையாக பதிவு செய்து செயல்படுறோம். இன்றைக்கு நாங்கள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட போராளிகள்னா எங்களுக்கு உறுத்து இருக்குது. என்ன காரணம்? தலைவர் இருக்கா இல்லையான்னு சொல்ல வேண்டிய உறுத்து கடைசி யுத்தத்திலேருந்து வந்தாக்கள் நாங்கள். அது கிளிநொச்சால வந்திருக்கலாம், தர்மபுரத்தால் வந்திருக்கலாம், கட்டுமுறிப்பால் வந்திருக்கலாம், சுதந்திரபுரத்தால் வந்திருக்கலாம், எர்ணப்பாளையால் வந்திருக்கலாம், மாத்தளனால் வந்திருக்கலாம், முள்ளிவாய்க்காலால் வந்திருக்கலாம், ஏன் மன்னாரால் கூட வந்திருக்கலாம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட புலிகளுக்கு மட்டும்தான் இது உருத்து இருக்கா இல்லையான்னு சொல்ல வேண்டிய விசாரணைக்கு நாளைக்கு ஒரு கட்டத்தில் சர்வதேச விசாரணை வரும். விடுதலை புலிகள் சார்பா விடுதலை புலிகள்லையும் குற்றம் செய்தவங்களுக்கு என்ன அவங்களோட உங்களோட குற்ற வாக்குதல் சொல்லுங்க, உங்களோட குற்றம் சுமத்துறாங்களோ இதுக்குரிய இதை சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லக்க, அதே மாதிரி இராணுவத்தில் இருந்தவங்களையும் விசாரணைக்கு எடுக்கக்குள்ள விடுதலை புலிகள்ல உரிமை கூறி நிற்கிற விடுதலை புலிகள் தாயத்தில் நாங்கள் தான். அதுக்காக நாங்கள் செய்த குற்றமோ சரியோ பிள்ளையோ நாங்கள் இன்றைக்கு தண்டனை செய்துட்டு வந்து வெளியில் நிற்கிறோம்.
விளங்கிட்டா? ஜெயிலில் இருந்துட்டு வந்து வெளியில் இருக்கும். ஆனால் நீங்கள் அரசாங்கத்தால் இன்னும் உளவு பார்க்கறதுக்கு உங்களை புலத்தில் அனுப்பு அனுப்பி விட்டுருக்கு. புலத்தில் உள்ள இருக்கிற கட்டமைப்பு விடுதலை புலிகளால் மக்களால் உருவாக்கப்பட்ட கட்டமைப்பையும் உடைச்சி தாயத்தில் உள்ள போராளிகளையும் வேறுபடுத்தி உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய மாதிரி திட்டம் போட்டு புலனாய்வாளர்கள் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த வேலையை நீங்கள் சரியாக செய்கிறீங்கன்றதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். புலம்பெயர்ந்த மக்களை, சுவிஸ் வாழ் மக்களை, புலத்தில் இருக்கிற மக்களை மிகவும் தாழ்மையோட மீண்டும் ஒரு முறை கேட்கிறோம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக நீங்கள் எங்களை அரசியல் ரீதியாக வளர்க்கல, வேதனையாக இருக்குது. ஆயுத ரீதியாக வளர்த்து யுத்தத்தை அன்னையோட இருந்து அன்னைக்கு துரோகம் செய்து கொடுக்காத அளவுக்கு எங்களை முள்ளிவாய்க்கால் வரைக்கும் யுத்தம் முடியும் வரைக்கும் எங்களை கொண்டு விட்டு கடைசா அரசாங்கத்திட்ட புனர்வாழ்வு கண்டு அனுப்பி தண்டனை செய்யப்பட்டு இன்றைக்கு வந்து வாழ் வெளியில் வந்து வாழை வழி இல்லாமல் அவரவர் வாழ்க்கை சுமையை ஏற்றுக்கொண்டு இது இனி இருந்து நாங்கள் வேலை இல்லை. ஏனைய இயக்கங்களும் ஆயுதம் ஏந்தினது பிள டெலோ, இபிஆர்எல்எஃப், ஈரோஸ், மற்றது இபிடிபி, கருணா, புள்ளியான் எல்லாரும் என்ன ஜேபி, இஞ்சால ஹிஸ்புல்லா முஸ்லீம் அமைப்புகள் எல்லாம் ஆயுதம் ஏந்தினது. இன்றைக்கு அரசியலில் பார்லமெண்டத்தில் முழக்கி தள்ளுறாங்க. அந்த வகையில் விடுதலை புலிகளுக்கு யாருமே இல்லை குரல் கொடுக்கறதுக்கு. விடுதலை புலிகள் சார்பாக ஒரு அரசியல் ரீதியாக ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் வரணுமென்று படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு எட்டு வருஷம் இன்றைக்கு எங்கட எங்கட உடலால் உள்ளத்தால் நாங்கள் இழந்தது மட்டுமில்லை, போராட்டத்திலையும் இழந்து எட்டு வருஷம் அரசியல்லையும், ஆனால் பொருளாதார ரீதியாக நாங்கள் எல்லாம் இழந்து அர்ப்பணிப்பு செய்து இன்றைக்கு நாங்கள் அரசியலில் வளர்றதுக்கு பொருளாதாரம் இல்லாத நிலைமையில் இருக்க நீங்கள் செய்த புலத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரும் இல்லை, ஒரு சில நீங்கள் ஒவ்வொரு அமை அமைப்புகளை வச்சு நீங்கள் செய்த எங்களை வளர விடக்கூடாது நீங்கள் செய்ததுக்கு மிகவும் நன்றி. உங்களுக்காக நாங்கள் போராட போய் எங்களோட அம்மா பிரிஞ்சு அப்பா பிரிஞ்சு க கல்வி இழந்து எங்களோட ஊரிழந்து உறவிழந்து நாங்கள் வந்து அன்னையோட நின்று ஆ பலாலி வேணுமா, கோட்டை வேணுமா, கொக்காயில் வேணுமா, மாங்குளம் வேணுமா, எத்தனை சமர்க்களத்தை கண்டு நாங்கள் எங்களோட தலைவருக்கு துரோகம் செய்யாமல் நின்று கடைசி வரைக்கும் நின்று கடைசி யுத்தம் முடிஞ்சு நாங்கள் வந்து அந்த மடியில் மீன் கரவலை மீன் வளைச்செடுக்க மடியில் பட்டமாய் முள்ளிவாய்க்கால்ல இருந்து பட்டு வடிச்செடுத்து எங்களை கொண்டு புனர்வாழ்வில் போட்டு படாத பாடுபடுத்தி இன்றைக்கு விடுதலையாகி வந்து எங்களோட மக்களுக்கு ஆயுத போராட்டத்தோடு நின்றுலாமல் எங்களோட மாவீரர்களுக்கு நாங்கள் கொண்ட லட்சியம் கொண்டுடாத கொள்கை வீரனின் காலடி மண்ணிலே நின்று கொண்ட போர்க்கொடி தூக்கக்கூடியவன் யாரென்று சொன்ன மாதிரி எங்களோட போராளிகளுக்கு நாங்கள் கொடுத்த வாக்குறுதி மாவீரர்களுக்கு அரசியல் ரீதியான நாங்கள் இறங்கி பார்லமெண்டம் போய் எங்களோட உரிமையை அரசியல் ரீதியாக பெற்றுக்கொள்வோம் என்று இறங்குனா நீங்கள் கைவிட்டீங்க. ஆனால் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன், எங்களை விடுங்க, எங்களை ஏறி மிதிக்கிறீங்க போராளிகளை தாயத்தில் வளரே விடுறீங்கள புலத்தில் இருந்து நீங்கள் செய்கிற செல்லா காசுக்கெல்லாம் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்க. இவனுக்குமே தெரியாத ஒரு போராட்ட வரலாறு, போராட்ட வலி, ஒரு ஏகே தூக்கி ஒரு பயிற்சி எடுக்காதவன் கூட போராட்டத்தை பற்றி கதைக்கிறவனு ஹெல்ப் பண்ணுறீங்க. ஆனால் உண்மையாக உதிரத்தை இழந்து, ஆ உடலை இழந்து, உரிமையோட இதே சுத்தியோட இந்த போராடினாக்கள் இன்றைக்கு மிதிக்கப்படுறோம் உங்களால். அது ஒரு புறம் கொண்டு நீங்கள் மிதியுங்க, எங்களை கொல்லுங்க, எங்களுக்கு செய்த துரோகம் மாதிரி எங்களோட தேசிய தலைவருக்கும் எங்களோட மாவீரர்களுக்கும் ப்ளீஸ் பண்ணி கேட்குறேன், துரோகம் செய்யாதீர்கள். எங்களை மாவீரர்களுக்கும் தேசிய தலைவருக்கும் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், துரோகம் செய்யாதீர்கள். அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்களோட மாவீரருக்கு, எங்களோட தலைவருக்கும் எல்லாரையும் நம்பினவர். கடைசியில் இந்த நிலைமை வந்துட்டு இருக்கா இல்லையான்னு நீங்கள் சொல்லையும் தேவையில்லை, இருக்குன்னு சொல்ல தேவையில்லை, இல்லையன்னு சொல்ல தேவையில்லை. ஆனால் இவ்வாறான கயவர்களை விடாதீர்கள். இவ்வாறான சங்கீதம், புலவர், இளங்குண்டுவன், இந்த அறிவுமணி, இந்த கயவர்களை நாட்டை விட்டும் கலையுங்கள். நாட்டை விட்டு நீங்கள் கலைஞ்சி இஞ்சி அனுப்புனா இஞ்சி அவங்கள் மக்களால் அடிக்கப்படுவார்கள். இஞ்சையும் அவங்க கடலில் போய் விழுந்து சாகிற கட்டத்துக்கு வரும் என்றதை நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் கே கேட்குறேன், எங்களுக்கு செய்த துரோகம் மாதிரி தலைவருக்கு விளக்கேற்ற விடாதீர்கள். நீங்கள் செய்கிற மிகப்பெரிய துரோகம் தலைவருக்கு விளக்கேற்ற விட்டீங்கன்றால் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு, அவர் இருக்கா இல்லையான்னு நீங்கள் சொல்ல தேவையில்லை. நானும் தான் இருக்கா இல்லையன்றது எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் விளக்கேற்ற விடாதீர்கள். அப்படி உருத்து உடையது முழு போராளிகளுக்கும், தாயத்தில் உள்ள போராளிகள் மட்டும் இல்லை, புலத்திலையும் இருக்கிற போராளிகள் எல்லாருக்கும் உருத்து இருக்குது, கேள்வி கேட்குற உருத்து இருக்குது. அவங்கள மக்களில் சம்மதம், மற்ற அதோட மாவீரர்கள் நாற்பத்தி நாலாயிரத்தி சொச்சம் மாவீரர்களில் பெற்றோர்களில் சம்மதம், ஒட்டுமொத்த புனர்வாழ்வு அளிக்கப்பட்டது உரிமையோடு நிற்கிற போராளிகளில் சம்மதம், ஏனைய போராளிகள் இதே சுத்தியோடு இருக்கிறாங்க, அவங்களோட சம்மதம் இல்லாமல் எதுவுமே செய்யக்கூடாது. அந்த கால நேரம் வரும் எங்களுக்கு என்று நான் மீண்டும் சொல்லிக்கொண்டு, உண்மையில தயவு செய்து எங்களோட புலம்பெயர்ந்த மக்கள், அது சுவிஸ் வாழ் மக்கள், ரெண்டாம் தேதி விளக்கேற்ற அளவுக்கு நீங்கள் அந்த அந்த முற்றத்துக்கு நீங்கள் போகிற ஒவ்வொருவரும் எங்களோட மாவீரர்களில் நெஞ்சில் ஏறி மிதித்து போராளிகளை தம்பிடுங்க. நீங்கள் கொண்டு கொண்டு இருக்கிறீங்க, அதை விடுவோம், நாங்கள் செத்து போகிறோம், சரி, நாங்கள் மாவீரர் ஆயிருக்கணும். எங்களை மாவீரர்களுக்கு செய்த துரோகம், நாங்களும் மாவீரர் ஆயிருந்த இன்றைக்கு எங்களோட வரலாறு சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. ஏதோ ஒரு வழியில் நாங்கள் இருக்கிற வழியாக அந்த வரலாறு இருக்குது. ஆனால் எங்களோட மாவீரர்களுக்கும் எங்களோட தேசிய தலைவருக்கும் நீங்கள் செய்கிற துரோகம், அதுக்கு ஒரு ஆள் போனால் கூட இந்த சங்கீதம் குடும்பம், புலவர் குடும்பம், இளங்குட்டவன் குடும்பம், அறிவுமணி குடும்பத்தை தவிர நீங்கள் வேறு ஒரு ஆள் போனால் கூட நீங்கள் எங்களோட போராட்டத்துக்கு, எங்களோட மாவீரருக்கும், எங்களோட தேசிய தலைவருக்கும், எங்களோட மண்ணுக்கும், எங்களோட உரிமைக்கும், எங்களோட மக்களுக்கும் செய்கிற துரோகம்ன்றதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் மேலே கண்டிக்கிறேன். இந்த இளங்குண்டுவன், சங்கீதம் குடும்பம், புலவர் குடும்பம், அறிவுமணி குடும்பம் எக்காரணம் கொண்டும் மாவீர அந்த தாயத்தை நோக்கி அவங்க இங்கே வந்து நிம்மதியாக வாழ முடியாது. இந்த மக்களால் விரட்டி அடிக்கப்படுவார்கள் மக்களால் என்று சொல்லிக்கொள்ள, அதே மாதிரி புலத்திலையும் விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த நேரலையிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.